அன்பு நேயர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய வணக்கங்கள் மிதுன ராசிக்கார நேயர்களே நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் மால் மருகன் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை என்னாலும் காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் உங்களுக்கு இனி நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே அதி புத்திசாலியாகவும் ரொம்பவே சாமர்த்தியசாலியாகவும் இருப்பாங்க இவங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க படித்தவங்களா இல்லை படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாட்டையும் மனசில் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க இவங்க எப்போதுமே உண்மைக்கு நேர்மையானவங்களாக இருப்பாங்க அதே நேரத்தில் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க தங்களோட இனிமையான பேச்சின் மூலமாகவே மற்றவர்களிடம் ரொம்ப எளிதாக நண்பனாகிடுவாங்க நம்ம மிதுன ராசிக்காரங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுன ராசி அன்பர்களே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா நலந்தானா ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டுருக்கோம் எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மிதுன ராசிக்காரர்களே ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியே மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு அழகான சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க திருமண தடை இருந்தவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சுபமாக திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து இதோ உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க நிதானமாக எந்த முடிவையும் எடுக்கும் மிதுனராசி அன்பர்களே நீங்கள் கொண்ட கொள்கையில் ரொம்ப உறுதியாக இருப்பீங்க இந்த மாதம் பணவரத்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும் நீண்ட நாட்களாக உங்களை வாட்டிய பிரச்சனைகள் குறையும் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும் எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும் உங்களுக்கு பிடிச்சமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படும் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் உங்க வாக்கு வன்மையால் பல நன்மைகள் உண்டாகும் உடம்பை வாட்டிய நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும் தொழில் மற்றும் வியாபாரம் நீங்கள் திட்டமிட்டபடி ரொம்ப சிறப்பாக நடக்கும் பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும் எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்களில் ஒரு சாதகமான நிலை காணப்படும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பழுவும் வீண் அலைச்சலும் குறையும் எதிர்பார்த்த அதிகாரம் மற்றும் அந்தஸ்து உங்களை தேடி வரும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிப்பீர்கள் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையில் நெருக்கம் அதிகரிக்கும் வீட்டுக்குத் தேவையான மங்களப் பொருட்களை வாங்குவீர்கள் பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும் அதே நேரத்தில் அவர்களால் கொஞ்சம் செலவுகளும் வரத்தான் செய்யுங்க பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த அகலப் அகலப்போகுது எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க கையில் தாராளமாக காசு புரளப்போகுது கலைத்துறையினர்களுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம் அதனால கவனமாக இருப்பது நல்லது சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வரலாம் மற்றவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில் உங்களது செயல்கள் இருக்கணும் டெக்னிக்கல் சார்ந்த துறையினர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் அரசியல் துறையினர்களுக்கு முக்கிய நபர்களின் உதவி நிச்சயமாக கிடைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீங்க உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் கைகூடும் அடுத்தவரை அதிகாரம் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க ஏன்னா அதனால் வீண் பகை ஏற்படலாம் ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால் மற்றவர்களுக்காக எந்த பொறுப்புகளையும் ஏற்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இல்லைன்னா வீண் அலைச்சல் ஏற்படலாம் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்கும் எதிர்காலம் பற்றிய ஒரு தெளிவான திட்டம் தோன்றும் ஆசிரியர்களின் உதவி நிச்சயமாக மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீருங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுன ராசிக்காரர்களுக்கானதுங்க மிதுன ராசிக்காரர்களே நீங்கள் உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளணும் கிரகங்கள் சுகம் மற்றும் துக்கம் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுதுங்க பிரபஞ்சம் உங்களை ஒரு ஆழமான இடத்துக்கு அழைத்து சென்று உங்களை செதுக்கி தயார்படுத்திகிட்டு இருக்குதுங்க ஆண்டின் ஆரம்பம் என்பது அந்த வருடத்தின் கண்ணாடி போன்றது இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையின் முழு வருடத்துக்கான அஸ்திவாரத்தை பலமாக அமைக்கப் போகுதுங்க தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் முதல் வீடான லக்னத்தில் வக்ர நிலையில் அமர்ந்துள்ளார் இது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போன்றதுங்க கர்மகாரகன் சனி பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் மீனம் ராசியில் இருக்கிறார் பத்தாம் இடத்து சனி உழைப்பில்லாமல் பலன் தருவதில்லை அதனால உழைப்பு அவசியம் ராகு ஒன்பதாம் வீட்டில் கும்பம் ராசியில் இருக்கிறார் இது உங்கள் அதிர்ஷ்டம் என்பது நேரான வழியில் அல்ல புதிய சிந்தனைகள் மூலம் திறக்கும் என்பதை குறிக்குதுங்க ஜனவரி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் ஜனவரி மாதம் கிரகநிலைகளை கவனிச்சிங்கன்னா ஏழாம் வீடான தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய நால்வரும் ஒன்றாக இருக்காங்க இது உங்கள் உறவுகள் வாழ்க்கை துணை மற்றும் பிசினஸ் பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய வீடு இந்த நேரத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம் ஆனா குருவின் பார்வை இருப்பதால் உறவு முடியாதுங்க பிசினஸ் செய்கிறவங்களுக்கு இது மிகவும் விறுவிறுப்பான நேரம் நெட்வொர்க்கிங் செய்வதற்கான சரியான நேரமாக இது ஆனா, உங்கள் செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுங்க ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் மிகவும் முக்கியமான காலகட்டம் உங்கள் கணவரின் சுபாவம் சற்று சிடுசிடுப்பாக இருக்கலாம் அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா கவனமா இருந்துக்கோங்க சுக்கிரன் உங்கள் எட்டாவது வீட்டுக்கு செல்லும்போது சூழ்நிலைகள் மகிழ்ச்சியா நிச்சயமா மாறும் புகுந்த வீட்டிலிருந்து பரிசு கிடைக்கும் யோகம் கூட இருக்குதுங்க எட்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமடையும் போது இது உங்கள் சேமிப்புக்கு ரொம்ப நல்லது கிரகங்களின் கூட்டம் எட்டாவது வீடான மகரம் ராசியில் நுழையும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கும் இது வெளிநாட்டு ஆதாயத்தை கூட குறிக்குதுங்க மகர சங்கராந்தி அன்னைக்கு சூரிய பகவான் உங்கள் எட்டாவது வீட்டில் நுழைவார் இந்த நேரத்தில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறிருங்க இது ஒரு விபரீத ராஜயோகத்தை உருவாக்குது எதிரிகள் அழிவு திடீர் பணவரவெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் ஜனவரி மாதத்துக்கு பிறகு சூரியனும் செவ்வாயும் எட்டாவது வீட்டில் இருக்கும்போது ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் இரத்த அழுத்தம் உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம் தொழில் வாழ்க்கையில் அரசு வேலையில் இருந்தால் இடமாற்றம் வரலாம் தனியார் துறையில் இருப்பவருப்பவர்களுக்கு இது அலுவலக அரசியலிலிருந்து விலகி இருக்கும் நேரமாக இருக்கிறதுங்க சொத்து விவகாரங்கள் எல்லாம் தீருங்க எல்லா செயல்பாடுகளும் எட்டாவது வீட்டில் நடக்கிறதுனால பரிகாரங்களும் எட்டாவது வீடு தொடர்பானதாகவே இருக்க வேண்டுங்க மனதார சிவ வழிபாடு செய்யுங்க வசதியில்லாத ஏழைகளுக்கு போர்வை அல்லது கருப்பு எழு தானம் செய்யுங்க உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்க உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக அருமையாக இருக்கும் இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாமென்று ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் போகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாவதாக அமைஞ்சுள்ள தாங்க நம்மளோட மிதுன ராசி நம்மளோட மிதன ராசிக்காரங்க இயற்கையிலேயே தைரியசாலியாக இருப்பாங்க மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் பகவானங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் திருவாதிரை முழுமையாக மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இவங்க எல்லாரும் நம்ம மிதன ராசிக்குள்ளே வராங்க புதன் பகவான் மிதுன ராசியை ஆட்சி செய்கிறாருங்க நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்திங்கன்னா ரிஷபம் கன்னி மற்றும் துலாம் மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தங்களோட தைரியத்தை மட்டும் எப்போவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க இது எங்களால் முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக பிளான் பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்க நம்ம மிதுன ராசிக்காரங்க இவங்க எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம்னா என்னன்னே தெரியாதுங்க அது இவங்க கிட்ட சுத்தமாக கிடையாது இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அந்தது உன்னதமான யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாறங்கள் கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுது நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வாழப் போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது வேலைக்கு போகிறீங்க சம்பாதிக்கிறீங்க குடும்ப உறவுகளை பற்றி பேசுகிறீங்க எதை பண்ணாலும் சரிங்க அங்கே ஒரு கவனத்தை நீங்கள் முழுமையாக வச்சுக்கணும் அப்போத்தான் உங்களுக்கு முழுமையான முன்னேற்றம் கிடைக்கும் இந்த பதிவை ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்